வணக்கம், இது oyathaalaigal96. இன்னைக்கு மரபு பிழைகளை கண்டறிதல் அப்படிங்கிற டாபிக்ல இருக்கக்கூடிய பறவை விலங்குகளுடைய ஒலிகள், அதாவது சவுண்டு, ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு விலங்கும் என்ன மாதிரியான சவுண்ட் கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுலேருந்து கம்பல்சரி 2 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC 2025 group4 group 2 கேட்க போகிறாங்க. நம்ம இதை பார்த்து வச்சுக்கணும். கோழி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டோம்னா கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். ஓகேங்களா? கோழி கொக்கரிக்கும். சேவல் கூவும். சேவல் கூவும். குயிலும் கூவும். ஓகேங்களா? அணில் கீச்சிடும். அணில் என்ன பண்ணும்? கீச்சிடும். வாத்து என்ன பண்ணும்? கத்தும். வாத்தோடைய சவுண்ட் எப்படி இருக்கும்? அது வந்து பார்த்தோன்னா கத்தும். பல்லி சொல்லும். நம்ம வீட்டிலலாம் வந்து பார்த்தோன்னா பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, பல்லி சொல்லிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லி சொல்லும். ஓகேங்களா? வானம்பாடி பாடும். வானம்பாடி பாடும். பசு கதறும். பசு கதறும். ஆடு கத்தும். ஆடு கத்தும். எருது எக்காலமிடும். போன வாட்டி குரூப் 2ல வந்து பார்த்தோன்னா இந்த கொஸ்டின் கேட்டான். ஓகேங்களா? எருது எக்காலமிடும். வண்டு முரளும். வண்டு முரளும். ஓகேங்களா? யானை பிளிரும். யானை என்ன பண்ணுமா? பிளிரும். புலி உருமும். புலி உருமும், பன்றியும் உருமும். ஓகேங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறோம். Thank you.